Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சன் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ ஸ்கூல் திறந்துருச்சு. ஈவினிங் டைமில் வந்து ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஏதாவது சுட சுட செஞ்சு கொடுக்கணும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Aval pakoda. இது சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க இப்போ நம்ம Aval pakoda எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் Hema's Kitchen Foods உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் Hema's Kitchen Foodsஇல் இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் Hema's Kitchen Foods வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். Hema's Kitchen Foodsஇல் ஆர்டர் பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க.
இப்போ நம்ம Aval pakoda செய்ய போகிறோம். அதுக்கு ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீளமாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சோம்பு ஒரு ஸ்பூன் சோம்பு இந்த மாதிரி கையில் போட்டு நல்லா இந்த மாதிரி கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சோம்பு வாசனை நல்லாயிருக்கும். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரிசி மாவு மூணு ஸ்பூன், இது கூடவே கடலை மாவு. கடலை மாவு நேற்று அரைச்சது, Hema's Kitchen Foodsஇல் அரைச்சது. பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இதை வச்சு நம்ம சட்னி, அப்புறம் வந்து பூரி மசாலா இதெல்லாம் செய்யலாம், நல்லாயிருக்கும். சரி, இந்த வடை போடுறோம்ல எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்தேன். மூணு ஸ்பூன் கடலை மாவு, நல்லா வாசனையாக இருக்குது கடலை மாவு. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. Hema's Kitchen Foodsஇல் இருக்குது. வெப்சைட்லேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட அவல் எடுத்துக்கிறேன். நைஸ் அவல், நல்லா இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். நான் ரெட் அவல் தான் எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். ரெட் அவல் ஒரு கப் எடுத்துருக்கிறேன். காஷ்மீரி மிளகாத்தூள், காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் போட்டுட்டோம், அதனால் ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். கலருக்காக சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே உப்பு, அரை டீஸ்பூன் உப்பு. தண்ணி தெளித்து தான் பிரட்டிக்கணும், தண்ணி ஊற்றக்கூடாது. ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவல் சட்டுன்னு ஊறிடும். நைஸ் அவல் தான் பார்த்திங்கன்னா, அதனால் சட்டுன்னு ஊறிடும். ஒரு கப் சேர்த்துருக்குறேன். ஊறுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னும் தேவைப்பட்டுன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி பெரட்டிட்டு நல்லா அழுத்தி பிசைஞ்சிங்கன்னா அவல் நல்லா ஊறிடும்.
இது கூடவே கருவேப்பிலை மல்லி சேர்த்துட்டு பெரட்டிக்கலாம். நான் இப்போ வந்து நைஸ் அவல் தான் எடுத்துருக்கிறேன். நைஸ் அவல் வந்து சட்டுன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஊறிடும். நீங்கள் கெட்டிய அவல் எடுத்திங்கன்னா ஒரு அரை மணி நேரமாவது ஊற வைக்கணும். இது கூட சேர்த்து ஊற வைக்க வேண்டாம், வெங்காயம் தண்ணி விட்டு வந்துடும். நீங்கள் கெட்டிய அவல் எடுத்திங்கன்னா ஒரு வேறு ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து ஊற வச்சுடுங்க. கொஞ்சம் ஊறினதுக்கப்புறம் எடுத்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் இதிலேயே போட்டு வெங்காயத்து கூட ஊற வச்சிங்கன்னா வெங்காயம் தண்ணி விட்டு வந்துடும். உங்களுக்கு வந்து பக்கோடா ஷேப் வராது. அதனால் வந்து தனியாக ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. சரி, இது இப்படியே வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஊறட்டும். இப்போ தண்ணி ஊற்றி வச்சோம்ல, இப்போ பாருங்கள் நல்லா திக்காயிடுச்சுல. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு சேர்க்க மறந்துட்டேன். பெருங்காயம் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். அவல் நல்லா தண்ணியை உறிஞ்சிடும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்புறம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இன்னும் தண்ணி சேர்த்திங்கன்னா அப்புறம் வடை மாதிரி ஆகிடும். அதனால் இந்த அளவுக்கு இருக்கட்டும். இப்படி கிள்ளி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி எடுத்து சேர்த்துக்கோங்க. பக்கோடா தானே, அதனால் இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி சேர்த்துக்கோங்க. நம்ம கடலை மாவு அரிசி மாவுலாம் சேர்த்துருக்குறோம்ல, அதனால் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நான் எண்ணெய் இல்லை, ரீஃபைண்ட் ஆயில் இல்லை, அதனால் கடலை எண்ணெய் சேர்த்தேன். அதான் பொங்கிட்டு வருது. ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், உடனே கிண்டி விட வேண்டாம். இப்போ திருப்பி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹையில் வைக்க வேண்டாம். அப்போ தான் நல்லா உள்ளெல்லாம் வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பாம்பே சட்னி தான் செய்ய போகிறேன். பாம்பே சட்னிக்கு கடலை மாவு நம்ம நேற்று அரைச்சோம்ல, அந்த கடலை மாவு வச்சு தான் இப்போ செய்கிறேன். இந்த பாம்பே சட்னி ரெசிபி நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கிறேன், லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இது கூடவே காரத்துக்கேற்ற மிளகாய்த்தூள் போட்டுட்டு நல்லா கலந்த தண்ணி ஊற்றி தண்ணியை கலந்துக்கணும். இது இட்லிக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். நல்லா இந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ பக்கோடா வெந்துடுச்சு, எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சரி, மிச்சத்தையும் போட்டுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பக்கோடா ரெடி. எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது, சூடாக இருக்குது பாருங்கள். வெளியே நல்லா மொறு மொறுன்னு, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. சாப்பிட்டு பார்க்குறேன், சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, உள்ளே போயிட்டே இருக்குது. இந்த பக்கோடா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட ஹேமாஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.
A few moments later.
Instant அடை மாவுக்கு காய வச்சு எடுத்து வந்து வச்சுருக்குறோம். தூசி எதுவும் படக்கூடாதுங்கிறதுக்காக மூடி வச்சுருக்கிறேன். அங்கே பருப்பெல்லாம் காயுது. இங்கே வந்து அரிசி, இங்கே ராகி நட்ஸ் பவுடருக்காக காஞ்சிட்ருக்குது. இங்கே அரிசி உப்புமா, அரிசி உப்புமா சூப்பராக இருக்குது. இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு பேட்ச் அரைச்சி கொண்டு வந்திருக்கிறேன். இது அங்காயப்பொடி. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க அங்காயப்பொடின்னு. எழுதி வச்சுருக்குறோம், மிஸ் ஆகிடக்கூடாதுல்ல, அதுக்காக இப்படி எழுதி வச்சுருவோம். இது தஞ்சாவூர் சாம்பார் பொடி. இது வந்து பிரியாணி மசாலா. எல்லாம் இப்போ வந்து ஆர்டர் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆர்டர்லாம் எடுத்து முடிச்சுட்டு பேக் பண்ணி பார்சல்லாம் வெளியே வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் உள்ளே கொண்டு போய் அப்படியே மூடி வச்சுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். தேவா அங்கே பாரு எடுத்து வச்சுட்ருக்குறான். ஆர்டர்ஸ்லாம் சொல்ல சொல்ல அக்காமார்கள்லாம் எடுத்துகிட்ருக்குறாங்க. அவன் தான் ஃபுல்லாக இன்சார்ஜ் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இப்போ லீவ் அவனுக்கு. தேவா வந்து காலேஜ் போகலையே அப்படின்னு கேட்குறீங்க. லீவ் அவனுக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் லீவ், செமஸ்டர் லீவு. அதனால் ஃபுல்லாக அவன் தான் பார்த்துட்ருக்குறான். தேவா தேவா.
சுமதி, ராஜி, ஜெயலட்சுமி, பாலசுப்ரமணியம்.
இந்த விலாக் இதோட முடியுது. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.